விநாயகம்ஜி சொன்ன மாதிரி வெல்வோம் தமிழகம் வெல்வோம் தமிழகம் சொல்லி எந்திரிச்சு துண்டு சுத்திக்கிட்டே சொல்லணும். சொல்லுங்க பார்க்கலாம். வெல்வோம் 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 வெல்வோம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. வெல்வோம் வெல்வோம் வெல்வோம். நல்லா விசில. வெல்வோம் வெல்வோம் வெல்வோம். மாநில தலைவர் வர்றாரு. அப்ப வரும்போது இதே மாதிரி வெல்வோம் தமிழகம், இதே மாதிரி துண்டு விசிலு பண்ணலாமா? பண்ணலாமா? வெயிட் வெயிட், எழுந்து நிற்கலாம். வெல்வோம் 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 பாரத் மாதா கி பாரத் மாதா கி பாரத் மாதா கி வெல்வோம் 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 பாரத் மாதா கி பாரத் மாதா கி பாரத் மாதா கி வந்தே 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 ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், வெல்வோம் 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 வெல்வோம்.
தமிழகம், தமிழகம், தமிழகம். ஜெய், ஜெய், ஜெய். தமிழகம், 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 தமிழகம். ஜெய், ஜெய், ஜெய். மாதரம், மாதரம், மாதரம். ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த். தமிழகம், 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 தமிழகம். வந்தே வந்தே. ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த். வெல்வோம் தமிழகம், வெல்வோம் தமிழகம், வெல்வோம் தமிழகம். நம்முடைய தலைவருடைய உரை முடிகிற வரைக்கும் யாரும் எழுச்சி போகக்கூடாது, யாரும் நகரக்கூடாது, எல்லாரும் அங்கேயே உட்காரணும். நம்முடைய தலைவர் பேசி முடிச்ச பின்னாடி நன்றி உரை இருக்கும், அப்புறம் தான் எழுச்சி போகணும். எல்லாரும் உட்காருங்க.
தம்பிகளே, இதே மாதிரி இன்னும் இரண்டு மூன்று நிமிடங்கள்ல ஒரு நிமிஷம் அமித்ஷாஜி அவர்கள்.
வருவாங்க. அப்படி வரும்போது நாம் அனைவரும் எழுந்து நின்று பலத்த கைதட்டலோட துண்டை சுத்தி விசிலடித்து பெரிய ஆரவாரத்துடன் அவரை நாம வரவேற்கணும். இன்னும் இரண்டு மூன்று நிமிடங்களில் அமித்ஷா வருவாங்க. இப்போ உட்காருங்க, இப்போ உட்காருங்க, இப்போ உட்காருங்க.
நன்றி. பேராசிரியர் சொல்லிக் கொடுத்ததை கரெக்டா பயன்படுத்துறீங்க. முன்னாள் மாநில தலைவர் அன்பு சகோதரர் அண்ணன் கே அண்ணாமலை அவர்களே, மரியாதைக்குரிய முன்னாள் மத்திய அமைச்சர் அண்ணன் பொன்னார் அவர்களே,
அனைவரின் சார்பாக அன்போடு அழைக்கின்றேன்.
அன்பார்ந்த அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, ஐயா அண்ணா தயவு செஞ்சு உட்காருங்க அண்ணா, தயவு செஞ்சு அண்ணா, தயவு செய்தெல்லாம் அமருங்க, தயவு செய்து தயவு செய்து. பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. அன்பார்ந்த
तमिलनाडु भारतीय जनता पार्टी के प्रदेश अध्यक्ष श्री नयनार नागेंद्र जी, जिन्होंने बहुत अच्छे तरीके से पार्टी को आगे बढ़ाया, ऐसे हमारे पूर्व अध्यक्ष के अन्नामलाई जी, मोदी जी की मोदी जी की मंत्री परिषद में मेरे साथी।